கும்பகோணம் பக்கத்தில் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளருமான மா க ஸ்டாலினை கடந்த அஞ்சாம் தேதி பேரூராட்சி அலுவலகத்திலே வச்சு ஒரு கும்பல் நாட்டு வெடிகுண்டை வீசி படுகொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. இந்த சம்பவத்தில் மா க ஸ்டாலின் மயிரிழையில உயிர் தப்பினார். இது பற்றி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருந்த நிலைமையில நாட்டு வெடிகுண்டு தயாரித்து கொடுத்ததாக சொல்லப்பட்ட நபர் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டார் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் தற்பொழுது பாமக கட்சிக்குள்ளேயே நடைபெற்று வரும் கடும் போட்டிகளுக்கு மத்தியில் கடந்த ஐந்தாம் தேதியன்று கும்பகோணம் ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்திற்கு டாடா சஃபாரி சொகுசு காரில் வந்த முகமூடி அணிந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் திடீரென உள்ளே புகுந்து நாட்டு வெடிகுண்டுகள் மற்றும் அரிவாளால் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். அப்போது உள்ளே இருந்த பேரூராட்சி தலைவரும் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளருமான மா க ஸ்டாலின் நூலிழையில் உயிர் தப்பினார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், திருவிடைமருதூர் டிஎஸ்பி ராஜு மேற்பார்வையில் ஆறு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர்.
இந்த அசம்பாவிதம் தமிழ்நாட்டில் ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர் மக்கள் பிரதிநிதி ஆகிய எனக்கு அலு அரசினுடைய அலுவலகத்தில் உள்ளே நுழைந்து இவ்வளவு ஒரு கொடூரமான கோர செயல்களை செய்வது மிகவும் வெட்கக்கேடாக கேவலமாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு அரசாங்கம் மக்கள் பிரதிநிதிகளை பாதுகாத்து வருகின்றதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது. ஆனால் எனக்கு பல்வேறு விதமான கொலை மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள், மர்ம நபர்களுடைய நட நடமாட்டம் இதெல்லாம் இருக்கின்றன என்பதை தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து புகார் மனுக்களை பாதுகாப்பு கோரி கொடுத்து வந்திருக்கின்றேன். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் இந்த காவல்துறை எடுக்காமல் அலட்சியமாக இருந்த காரணத்தினால்தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு என்னுடைய சகோதரர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாக்கா ராஜா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அவர் க படுகொலைக்கு பிறகு நான் எனக்கு பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்தும் தஞ்சை மாவட்ட காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை. மாறாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு வீச்சு கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார்கள், நெருங்கிவிட்டார்கள் என்ற உளவுத்துறை செய்து வந்ததன் விளைவாக அன்றைக்கு இருந்த தஞ்சை மாவட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு வீட்டு அளவிலே பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். அந்த பாதுகாப்பும் நான் வெளியில் செல்வதற்கெல்லாம் கிடையாது, வீட்டுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். அதை நான் எனக்கு வெளியில் செல்வதற்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தஞ்சை மாவட்ட காவல்துறையோட கேட்டும் பலனில்லை. கடைசியாக நீதி நான் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக களம் கண்டிருந்த நேரத்தில் வீட்டிற்கும் கொடுக்கப்பட்ட காவலையும் பறித்து விட்டார்கள், துண்டித்து விட்டார்கள், எடுத்து விட்டார்கள். அதன் பிறகு தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாதுகாப்புடன் கேட்ட பொழுது நீதிமன்றம் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். நீதிமன்றம் செல்கின்ற பொழுது அந்த மனு நிராகரிக்கப்பட்டது. அதிலிருந்து ஒன்றரை ஆண்டு காலமாக எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் சாதாரண மனிதனை போல வாழ்ந்து வருகின்ற நேரத்தில் தான் இன்றைய ஒரு கொடூரமான செயல் இந்த அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த மாதிரியான செயல் யாருக்கும் எந்த நபருக்கும் வரக்கூடாது. அது பிடிக்காத விரோதியாக இருந்தாலும் சரி அவருக்கும் வரக்கூடாது. அதுக்கு அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயம் என்னோட அலுவலகத்தில் வந்து இந்த அளவிற்கு கொடூரமாக தாக்கியவர்கள் யார், தாக்கியவர்களுடைய பின்புலம் யார், அவர்களுக்கு சொகுசுக்காக வாகனம் கொடுத்தது யார், பணம் கொடுத்தது யார், வந்த கூலிப்படையை வந்தது யார், கூலிப்படையினர் தான் வந்தார்கள், அந்த கூலிப்படை ஏவி விட்டது யார், மர்ம நபர்கள் அனைத்தையும் தன் ஒட்டுமொத்த ஆணி வேரையும் களைந்தெறிந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட முடியும்.
இந்நிலையில் இந்த குற்ற சம்பவத்திற்கு பயன்படுத்திய சொகுசு கார் விழுப்புரம் மாவட்டத்தில் வைத்து போலீசார் கைப்பற்றினர். இதற்கிடையில் தாக்குதலுக்கு பயன்படுத்திய நாட்டு வெடிகுண்டை கும்பகோணம் அருகே உள்ள உடையாளூரை சேர்ந்த லக்ஷ்மணன் என்பவர் தயாரித்து கொடுத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து அன்று மாலை லக்ஷ்மணனை கைது செய்ய காவல்துறையினர் உடையாளூருக்கு சென்றபொழுது லக்ஷ்மணன் ஊரில் இல்லை என்பது தெரியவந்தது. இதனால் போலீசார் அவரது மனைவியை விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். இதை அறிந்த லக்ஷ்மணன் மனமுடைந்து அவரது வீட்டிலேயே அன்று இரவு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த பட்டீஸ்வரம் போலீசார் லக்ஷ்மணனின் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து உடற்கூராய்விற்காக கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அங்கு ஏதும் அசம்பாவிதங்கள் நடக்காமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தஞ்சை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் குமாரின் மேற்பார்வையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்ததால் அந்த பகுதியே பெரும் பரபரப்புக்குள்ளாகி இருந்தது.
இந்த வெடிகுண்டு தயாரிப்பு சம்பந்தம் போலீஸை விசாரிக்கின்ற காலகட்டத்தில் உடையாளருக்கு லட்சுமணனை தேடி போகிறாங்க. அந்த இடத்துல லட்சுமணன் இல்லை. வீட்டுக்கு விசாரணை கூப்பிட்றாங்க. விசாரணை கூப்பிடவும் வரலை. அதன் பிறகு அவருடைய சகோதரர் அழைச்சி வந்து விசாரிக்கணும், உங்கள் தம்பி எங்கே கேட்கும்போது அழைச்சிட்டு வராங்க. ஆனால் அவர் லட்சுமணன் என்பவர் தற்கொலை செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கிது காவல்துறைக்கு. அவர்கள் ப பிரேத பரிசோதனை எடுத்து வருகின்றார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு பலத்த சந்தேகம், மர்ம சாவு எப்படி ஏற்பட்டது, ஏதேனும் அடித்து தொங்க விட்டார்களா அல்லது விஷம் கொடுத்து இறந்த பிறகு கொண்டாந்து தொங்க விட்டார்களா, எப்படி செத்தார்கள் என்பதை விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் காவல்துறையினுடைய நேர்மையான விசாரணையை திரு திசை திருப்பதற்காக இப்படியெல்லாம் செய்துள்ளார்கள். அந்த வெடிகுண்டு தயாரித்தவர் விசாரித்தால் எத்தனை வெடிகுண்டுகள் யார் யாருக்கு செய்தார்கள், யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்கள் என்பது தெரிய வருவதற்காக அவரை மர்மமான முறையில் சாகடித்துள்ளார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக உள்ளது. அதை விசாரிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாரபட்சமின்றி காவல்துறையினர் நேர்மையாக விசாரணை செய்து ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு சட்டப்படியான நட கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்நிலையில் தனிப்படை போலீசார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேரை கைது செய்த நிலையில் மேலும் மூன்று பேர் மதுரை நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இந்த வழக்கில் குற்றவாளிகளை பிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைத்து இதுவரை ஏழு பேர் கைதாகியிருக்கும் நிலையில் தற்கொலை செய்து கொண்ட லக்ஷ்மணனின் மரணத்திலும் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக கூறி வரும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.